சீசர்கள் அப்படின்னா கிரேக்கத்துல மத்தித்தேஸ், அப்போஸ்தலர்கள் அப்படின்னா அப்போஸ்தலோஸ். சீசனா இருந்து பிறகுதான் அப்போஸ்தலனா மாற முடியும். இந்த சீசன் அப்படிங்கிறது ஒரு வடமொழி சொல், தமிழ் சொல் கிடையாது. சீசனுக்கு சரியான தமிழ் சொல் என்ன அப்படின்னா மாணவன். ஏன்னா இந்த வேதம் எழுதுகிற காலத்தில் தமிழ்நாட்டில் வடமொழியின் ஆதிக்கம் அதிகமாக இருந்தது. இந்த சீசருக்கு தலைமையாக இருப்பவர் குரு. குரு என்பது கூட ஒரு வடமொழி சொல். குரு அப்படின்னா குற்றத்தை நீக்குபவர். குரு கூட வடமொழி சொல் தான், தமிழ் சொல் கிடையாது. இந்த குருவுக்கு இணையான தமிழ் சொல் என்ன அப்படின்னா ஆசிரியர். அசு கூட்டல் இரியர் ஆசிரியர். அசு அப்படின்னா இருள், இரியர் அப்படின்னா நீக்குபவர். அதாவது அந்த மாணவனுடைய இருதயத்திலிருந்து அறியாமை என்னும் இருளை நீக்குபவர், அதாவது வெளிச்சமாக இருப்பவர் இந்த ஆசிரியர். அந்த இருளை நீக்கும் வெளிச்சமாக வந்தவர் தான் இயேசு கிறிஸ்து. இந்த சீசர்கள் தான் அப்போஸ்தலராக மாற்றப்பட்டார்கள், தேறினவர்கள். அப்போ அப்படின்னா வெளியே, ஸ்டலோ அப்படின்னா செய்தியோடு அனுப்புதல், அதாவது வெளியே ஒருவனை செய்தியோடு அனுப்புதல். எந்த செய்தியோடு? இயேசுவே மேசியா, இயேசுவே மெய்யான தெய்வம், இயேசுவே பாவத்தை மன்னிக்கிறவர் அப்படிங்கிற இந்த செய்தியோடு.